அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரியவர்களே, எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, கட்டாயம் அகீகா கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டாரு. அகீகா கொடுக்க முடியலைன்னா என்ன செய்யறது? அதற்கு பகரமாக கோழியை அறுத்துக்கலாமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி. அன்புக்குரியவர்களே, அகீகா கொடுக்கிறதுங்கிறது ஒரு சுன்னத், ஒரு நன்மையான விஷயம், விரும்பத்தக்க ஒரு அமல். கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. யாருக்கு வசதி இருக்கிறதோ வாய்ப்பு இருக்கிறதோ அவங்க அதை அவசியம் நிறைவேற்ற வேண்டும். வசதி இல்லை, சிரமமா இருக்கிறோம், கடன் வாங்கி கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. அல்லாட்ட குழந்தையின் நலவுக்காக துவா செஞ்சாலே போதுமானது. இதைவிட நான் முற்படுத்தி செய்ய வேண்டிய நிறைய அமல்கள் இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்துல நாம கொஞ்சம் கவனிக்கணும். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்ப வசதி இல்லாதனால அதை கொடுக்க முடியலைன்னா தாராளமாக கொடுக்காமல் இருந்து கொள்ளலாம். அதனால பாவமெல்லாம் ஏற்படாது. எப்ப வசதி வருதோ, அல்லாஹ் எப்ப வாய்ப்பை கொடுக்கறானோ அப்ப நாம அதை கொடுத்துக்கலாம். இல்ல பக்ரா ஈது பெருநாள் சமயத்துல 7 பங்குகள்ல மாட்டு குர்பானி கொடுக்கும் போது அதுல அகீகாவுடைய நிய்யத்திலையும் பெண் குழந்தையாக இருந்தா ஒரு பங்கும், ஆண் குழந்தையாக இருந்தா 2 பங்குமாகவும் சேர்ந்து கொள்ளலாம். இதுதான் ரத்துல் முக்தார்ல பதிவு செய்யப்பட்ட விஷயம். எனவே அகீகா கொடுக்காதனால அதாயிருச்சு இதாயிருச்சுன்னு பயப்பட வேண்டியது இல்லை. வசதி இருப்பவர்கள் அந்த சுன்னத்தை நிறைவேற்ற வேண்டும். வசதி இல்லாதவர்கள் வசதியை அடையும் போது அதை கொடுத்து கொள்ளலாம் என்று விளங்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.